Mister Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பன் பில்டிங் வாசல் தான் இருக்கும். இங்கே வந்து பதினோரு நாளாக தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. எதுக்காக போராடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட்டை பணி நிரந்தரம் கேட்டாங்க. ஆனால் வந்து அரசாங்கம் அவங்க வந்து தனியாருக்கு வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்ட் மூலியமாக வந்து அனுப்பி விட பார்க்குறாங்க. ஸோ அதை பற்றினா இன்னைக்கு வந்து வீடியோ வந்து பதினோரு நாளாக வந்து பெரிய அளவில் வந்து இங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் தூய்மை பணியாளர்கள் வந்து இங்கே நைட்டு பகலுமா வந்து பதினோரு நாளாக தங்கிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நாங்கள் அவங்ககிட்ட போயிட்டு என்ன மாதிரி கஷ்டம்லாம் அவங்க எதிர்கொள்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை எல்லாத்தையும் நேராக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஓகே, வந்து பத்து நாளாக போராடிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு. ஒரு ஜனநாயக நாட்டுல, சுதந்திர நாட்டுல, சுதந்திர தினம் வரப்போகுது. இந்த சுதந்திர நாட்டுல என் மக்கள் இன்னைக்கு பதினோராவது நாளா இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இதை விட ஒரு மோசமான ஒரு கேவலம் என்னன்னா, ரிப்பன் பில்டிங் வாசலிலே இந்த தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு வந்து குழந்தை குட்டி எல்லாம் இங்க இருந்து அப்படியே ஒரு வியூ பாருங்க, கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் கிட்ட வந்து இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து என் மக்களுடைய குறைகளை என்னன்னா வந்து கேளுங்க. தீர்ப்பு கொடுக்குறீங்க கொடுக்கலன்றது செகண்டரி. என்ன நடக்குது, உங்களுடைய குறைதான் என்ன அப்படிங்கிற பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அவங்களுடைய உழைப்பு கொடுத்துருக்காங்க. திடீர்னு தூக்கிட்டு போய் மறுபடியும் எங்களை குப்பையில டவுன்ல கொண்டு போய் போடுறீங்கன்னா நாங்க எங்க போவோம்? என் பிள்ளைங்க, எங்க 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 வீட்டு பிள்ளைங்க வந்து எப்படி படிப்பாங்க? ஒரு இது இந்த திராவிட அரசு வந்து மக்களுக்கான அரசுங்கிறீங்க, பெண்களுக்கான அரசுங்கிறீங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பெண்கள் தான். ஓட்டு கேட்கிறப்ப மட்டும் நாங்க ஓட்டு வங்கியா தெரியணும்ல. இன்னைக்கு என் மக்களுடைய வலிகளை கேட்கறதுக்கு இந்த அரசாங்கம் ஏன் முன் வரலன்றதுதான் என்னுடைய கேள்வி. அதையும் தாண்டி ஒரு பெண்களுக்கு உபாதைகள் எவ்வளவு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதுலயும் மழையில நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கொட்ட கொட்ட மழையில எல்லாம் தத்தளிச்சு இருந்துச்சு. கொஞ்சம் மனிதாபிமானம் இருந்தால் கொஞ்சம் இத்தனை நீங்க நூறு சதவீதம் வேணாம், ஒரே ஒரு புள்ளி மனிதாபிமானம் இருந்தால் என் மக்களை சந்திக்க உங்களுக்கு தில் இருந்ததுன்னா வாங்க, என் மக்களை வந்து கேளுங்க, உங்களுடைய குறை என்னன்னு கேளுங்க. நீங்க குறைய கேட்டாதான் ஒரு அவங்களும் கொஞ்சம் பிளெக்சிபிள் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கேட்காமலே உள்ளேயே இருந்துக்கிட்டு வேலைக்கு வாங்க வேலைக்கு வாங்க வேலைக்கு வாங்க அப்படின்னா எப்படி வருவோம்? இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கணும். இன்னைக்கு எங்களுக்கு தூக்கி போய் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நாங்க வாழ்றதா இல்ல சாகுறதா? அப்படி இல்லையா எங்க மொத்த வேலையை நீங்க முடிச்சிருங்க. நாங்க நாங்க ரொம்ப சந்தோஷத்தோட எதிர்பார்க்கிறோம். உள்துறை அமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இந்த மக்களுக்கு எது ஆனாலும் அவங்களுக்கு வியாதி வந்தாலும் அதுக்கு பொறுப்பு அவங்க தான் எடுத்துருக்கணும், அவங்க தான் எடுக்கணும். ரெண்டாவது, மேயர் அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. மேயர் உள்ள இருந்து எல்லாருக்கும் மெயில் கொடுக்குறாங்களான்னு தெரியல. இந்த மக்கள் வந்து மெயில் பாக்குற அளவுக்கு எல்லாம் இல்ல. அன்னைக்கு வந்து கஜா புயல் வந்தப்ப இந்த மக்கள் தேவை, குப்பையாடுறதுக்கு தேவை, கொரோனா வந்திருக்கப்ப அடி அடி எத்தனை பேர் இறந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் இந்த மக்கள் தேவை. முன்கள பணியாளர் என்ன நேத்தியில ஓடிக்கிட்டாங்க வேலை சும்மா தூங்குறதுக்கா? எதுக்குங்க எங்களுக்கு அந்த பதவி? இந்த முன்கள பணியாளர்கள்ன்றதுக்கு எதுக்கு? இந்த முன்கள பணியாளர்களை மதிக்க தெரியாத இந்த அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தயவு செய்து இந்த மக்களுடைய குறைகளை கேளுங்க. அவங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்றதுதான் கோரிக்கை. நீங்க எனக்கு அரசு பணி அமர்த்துங்கன்னு அவங்க கேட்கல, எங்களுக்கு இந்த பணியை நிரந்தரமாக கொடுங்கன்றதுதான் அதுதான் என்னுடைய கோரிக்கை. அவங்க அரசு பணி தான் கொடுத்தாகணும்னு அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணல. இந்த எங்கெங்கயோ எவ்வளவோ பண்றீங்க, யாரோ ஒருத்தருக்கு தாரவாத்து கொடுக்கிற இந்த அரசு ஏன் என் மக்களை நீங்க இன்னைக்கு பதவியில இருக்கிறதுக்கு காரணமாக இருந்து இந்த மக்களுக்கு ஏன் நீங்க கன்சிடர் பண்ணல? தயவு செய்து முதலமைச்சர் அவர்கள் இந்த மக்களை வந்து சந்திங்க, மேயர் அவர்கள் மக்களை சந்திங்க, உள்துறை அமைச்சர் தயவு செய்து எங்களுடைய தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு இன்னைக்கு வந்து இந்த கூட்டத்தை பார்க்கும்போது. என் நண்பர்கள் கொரோனா டைம்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்தப்போ உயிர் பயத்துல நம்ம இருக்கிறப்போ என் வீட்டு வாசல் முதல் கொண்டு ஊர்ல இருக்கிற தெரு தெரு சுத்தம் செய்தவங்க இவங்க. அவங்க உயிர் ரிஸ்க் எடுத்து வந்தவங்க நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து நின்னாங்க. இப்போ பத்து நாளா ஒரு பிரச்சனைன்னு உட்கார்ந்து இருக்காங்க. அவங்களுக்காக நிக்கலன்னா அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோன்றது நான் வந்து அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறேன், முதலமைச்சர் கிட்ட கேட்டுக்கிறேன். இவங்க எல்லாம் உங்களை ஓட் போட்டு இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தவங்க தானே, இவங்களால தானே நீங்க இருக்கீங்க, இவங்களுக்காக தானே நீங்க இருக்கீங்க. பத்து நாளா யாருமே வந்து நம்ம என்ன பிரச்சனைன்னு கூட கேட்கலன்ற வருத்தத்துல அவங்க இருக்காங்க. வெறும் லேடிஸ் நீங்க அப்படி பிளான் பண்ணி பாத்தீங்கன்னா எட்டாயிரம் குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க கேக்குறது என்ன, ரெண்டே ரெண்டு சிம்பிளான கோரிக்கைகள் தான். நீங்க வாக்குறுதி கொடுத்த விஷயம் தான் அவங்க கேக்குறாங்க. உங்க வாக்கு காப்பாத்துற நேரம் வந்திருக்கு. பணி நிரந்தரம் ஆக்குறேன்னு நீங்க சொல்லிருக்கீங்க. ஏன் அஞ்சு வருஷமா இன்னும் அது நடக்காம இருக்கு? நேரம் முடிய போகுது, அஞ்சு வருஷம் முடிய போகுது. அஞ்சு வருஷமா அவங்க போராடுறாங்க.
பதினஞ்சு ஆண்டுகளா அவங்க வந்து உழைச்சிருக்காங்க. இந்த அக்கா எல்லாம் சொல்றதெல்லாம் கேட்டா அப்படியே கண் கலங்குது எனக்கு. இப்பவும் நீங்க பண்ணி கொடுக்கலன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை, அப்போ சாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது எனக்கே எப்படி இருக்குன்னா, உங்க வேலை உங்க பொறுப்பு நீங்க பண்ணாம இருக்கீங்கன்றது ரொம்ப கேவலமா ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இது இருக்கு. ஆஹ் மேயர் பிரியா அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல. வந்து டெய்லி பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, ஆனா இவங்கள சந்திச்சாங்களான்னு இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஸோ மேயர் வந்து மேயர் வேலை பண்ற மாதிரி இல்ல, மெசஞ்சர் வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள இருந்து வெளியில தகவல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சேகர் பாபு வந்து பின்னால இருக்காங்க இருக்காங்க ஆனா இவங்களுக்காக இருக்காங்களா? கண்டிப்பா கிடையாது. வந்து நேரு அவர்கள் வந்து உயிரோட தான் இருக்காங்களா இல்லையான்றதும் தெரியல. அப்புறம் என்ன இதுக்கு வந்து நீங்க அரசாங்கத்தை நடத்துறீங்க? இப்போ அடுத்த எலெக்ஷனுக்கு கேம்பெயின் கிளம்பிடுவீங்க. இங்க வாங்க மக்கள், உங்க மக்கள் தான். இந்த மக்களுக்காக நாங்க வந்து இங்க சப்போர்ட்டுக்கு நின்னு இருக்கோம். நீங்க தான் வந்திருக்கணும். ஆக்சுவலி இப்ப இருக்கிற பிரைவேட் ஏஜென்சில இப்ப வரைக்கும் அவங்க இருபத்தஞ்சாயிரம் கிட்ட அவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க சம்பளத்தை. அதுவும் இப்ப கட் பண்ணி பதினஞ்சாயிரம் தான் கொடுக்க முடியும், போங்க வேலைக்கு அப்படின்னு சொன்னா எதுக்கு அவங்க போகணும்? என்ன நியாயம் இதெல்லாம்? வாழ்வாதாரத்துக்கு ஃபர்ஸ்ட் வழி பண்ணுங்க. நீங்க நீங்க கொடுத்த வாக்கு நீங்க காப்பாத்துங்க. நேரம் வந்தாச்சு, நேரம் முடிய போது, இப்போ வாங்க. அவங்களுக்காக டே அண்ட் நைட்டு, வெயில் காத்து மழை பார்க்காம டே அண்ட் நைட்டு பத்து நாளா இங்க இருக்காங்க. பதினோரு நாள் இன்னைக்கு. யாராவது வந்தீங்களா? எப்படிப்பட்ட ஒரு அநியாயம் இது? ஏன் நீங்க வந்து பாக்கல? டெபியூட்டி சிஎம் ஆவது வந்து பாத்துருக்கலாமே. ஏன் உதயநிதி சாருக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? இந்த கேள்வி நம்ம இன்னமும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். பத்து நாள் ஆச்சு, என்ன இது என்ன புரியல எனக்கு. நியூஸ் சேனல் இருக்காங்க, பிரஸ் மீடியா இருக்காங்க, நம்ம இன்ஃபுளுசர்ஸ் இங்க வந்திருக்கோம். ஆனா வர வேண்டியவங்க கவர்மெண்ட் வரலையே. இந்த கேள்விக்கு என்ன பதில்? என்ன பண்ணுவாங்க? எங்களோட நிலைமை என்ன? என்ன பண்ணணும் இவங்க? அவங்க என்ன பண்ணணும்னாவது நீங்க சொல்லி தொலைங்க. மக்கள் சொல்றது வேற வழியே இல்ல, கருணை கொலை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலைமைக்கு உங்க ஊரு கொண்டு வந்திருக்கீங்களே, இந்த அரசாங்கத்துக்கு வேற என்னதான் நான் சொல்றதுன்னு புரியல. என்ன பண்ணணும் சொல்லுங்க. நன்றி.
பிளாட்பாரத்துல ஏன் உட்காந்துருக்கீங்க? அதை கூட விசாரிக்க மாட்டாங்க. வந்து எதனால இது மாதிரி ஆச்சு, ஏன் இது மாதிரி பண்றீங்கன்னு கேட்க மாட்டாங்க. வந்து கேட்க மாட்டாங்க. கோர்ட்ல வழக்கு நடக்குது, வழக்கு நடக்குது, வழக்கு நடந்து போய் என்ன பண்றாங்க தெரியல. வந்தாக்கா மாத்தி மாத்தி எட்டாம் தேதின்றாங்க, ஆறாம் தேதின்றாங்க. இன்னைக்கு சொன்னாங்க, இன்னும் ரெண்டு நாள் தள்ளி வைக்கிறாங்க. இதே மாதிரி இந்த ரோட்ல உட்காந்து நாங்கள் எப்படிப்பா எங்களுக்கு நீ சாப்பாடு கொடுக்குற சாப்பிட்டுறோம். வீட்டுல இருக்கிறவங்களா எப்படி
இப்போ வந்து பத்து நாளாக வந்து பத்து நாளாக வந்து நீங்கள் வேலைக்கெல்லாம் போகல.
சாப்பாடு கொடுக்குறீங்க?
இப்போ
வேலைக்கெல்லாம் போல, இங்கே தான் வர பதினாறு நாள் அங்க உட்காந்து இந்த ஆறு நாள், இந்த பதினோரு நாள், பதினாறு நாள் சம்பளமே போச்சு.
பதினோரு நாளாக போகல. சம்பளம் காசு இப்போ இந்த மா இந்த மாதம் சம்பளமே போச்சு, நான் என்ன பண்ணுவீங்க?
நாங்க என்ன சாப்பிடுறது? குழந்தைங்களாம் படிக்குது, சாப்பாட்டுக்கா வழி இல்லை. எங்களுக்கு வரைக்கும் இங்க சாப்பாடு போடுறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. நீங்க தான் எப்படின்னா பண்ணி முகர்ச்சி பண்ணி பேசணும், பேப்பர்ல கொடுங்க, அவங்க கிட்ட பேசுங்க. சம்பளமே கிடையாது. போன மாசம் சம்பளம் கொடுத்தா எதுவும் கொடுக்கல ஒன்றும். நாங்கள் பட்டினியா வந்து உட்காந்துக்கிறோம். ஒரு காலத்தை எப்பன் காட்டுல இருந்து வாசல் வந்து நடந்து வரோம்.
ஆட்சியில வரும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க எல்லாம் ஓட்டு எங்களுக்கு போடுங்க, போட்டீங்கன்னா உங்களை உங்களுக்கு தான் முன்ன கையெழுத்துன்னு சொன்னாங்க. நான் வந்து பக்கானா திமுகனா. நான் ஏன் ஓட்டு போட்டேன்னா, என் வீட்டுல நாற்பது ஓட்டு இருக்குது. ஏன் போட்டேன்னா, என் பிள்ளைங்க எல்லாம் அக்கா பிள்ளைங்க எல்லாரும் பேசிட்டு, ஏய் ஓட்டு போடுங்கடா, பர்மிட்டு பண்ணுவாராண்டா என்ன, நான் பர்மிட்டு பண்ணா உங்களுக்கெல்லாம் நான் பண்ணுவேன்டான்னு சொல்லி எல்லாரையும் போட வச்சேன். போட வச்சு இன்னைக்கு நீ ஜெயிச்சுட்ட, ஒரு ஓட்டு இல்லைன்னா கூட நீ ஜெயிச்சிருக்க மாட்டேன். எல்லாம் நூத்து நூத்துக்கு உண்மை இதெல்லாம். நீங்க இந்த மாதிரி பண்றிய சதி திட்டம். அதோட எல்லாருக்கும் ஒரு சாப்பாடு நீயே செஞ்சு விஷத்தை கலந்து ஜனத்துங்களுக்கு இப்ப தர மாதிரி கூட எல்லாம் துட்டு பிளேட் பக்கத்துல செத்து போறோம், மிஞ்சி போயிடும். இல்ல பண்ணணும்னா நாங்க எழுதி வைப்போம். எழுதி வச்சுட்டு கூட எதனா பண்ணிக்கின்னு சென்னை மாநகராட்சியில வேலை செஞ்சு செய்யறோம். நாங்க எங்களை கையெழுத்து போடுறேன்னாரு, போடல. எங்களை இனிமேல் நடு ரோட்ல எழுதி வச்சுட்டு உங்க மேலேயே நாங்க செத்து போயிடுவோம்.
ப்ராஜெக்ட்லாம் பெரிய பெரிய விஷயம்லாம் செய்கிறாங்க. ஸோ இது ஏதோ ஒரு சின்ன விஷயம் தான் அரசாங்கத்துக்கு பார்த்தா ஏன் செய்ய மாட்டாங்க?
அதான் ஏன் செய்ய மாட்டான்னு தெரியலையே, எதுக்கு செய்ய மாட்டாங்கன்னு தெரியலையே.
கோடி கணக்காக செலவு பண்ணுறாங்க.
கான்ட்ராக்ட்ல போ போடுறாங்க, அதுல என்ன இருக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்களே படிக்காதவங்க, படிக்காதவங்க தான் இந்த குப்பை பெருகிற வேலைக்கு வந்தோம். எங்க காலத்தையும் தள்ளிட்டோம். இன்னும் என்ன என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலப்பா.
மொத்தம் என்ன எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க சார்? மாதிரி ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் காசுட்டே இருக்கும், காசுட்டே இருக்கும். என்ன பண்ணப்பா, என்ன பயப்படுறாங்க, எல்லாருக்கும் பண்றாங்க, எது எதுக்கோ செலவு பண்றாங்க, அநியாயம் பண்றாங்க. எங்களுக்கு பண்றதுல என்ன, நாங்க பெருக்கிறவங்களாச்சா. உடதா போயில இந்த மரத்துல இவ்வளவு இவ்வளவு தண்ணியில இது உள்ள போனோம், உள்ளதான் நாங்க வேலை செய்யறோம். இவ்வளவு தண்ணியில உள்ள போவோம்பா, பயந்து பயந்து போவோம்பா. நாங்கெல்லாம் பாம்பு வருமோ என்ன வருமோன்னு உள்ள போவோம். இந்த குப்பையில அப்படி வாருவோம், பிய வாருவோம். நாங்க செய்யற இடத்துல கோர்ட்டு மேல செய்யலாம், துணியில பேருவாங்கப்பா. அந்த பியெல்லாம் அள்ளுறோம். ஒண்ணு பிச்சு பாட்டில வைப்பாங்க. அந்த பாட்டில எங்க வயிற்று வச்சுன்னு என்ன ஆகுமோ தெரியாதுப்பா. உண்டிச்சுட்டு தான் நாங்கெல்லாம் புருஷன் இல்லாதவங்க. எங்க பாவத்துல கைய வைக்கிறாங்க, ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டாங்கப்பா.
வணக்கம், மக்கள் நலத்தின் இணை ஆசிரியர் சூரியமோகன் பேசுறேன். இது வந்து பதினோரு நாளாக அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இதுலதான் சேரிட்டி கோட்டா இருக்குது. முதலமைச்சர்ல இருந்து கலெக்டர்ல இருந்து அனைத்து அதிகாரிகளும் இதெல்லாம் போறாங்க. ஆனா கண்டும் காணாமலும் போறாங்க. இந்த மக்களுக்கு, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஏதாவது ஒரு முழு தீர்வு கிடைக்குமா என்பதை நம்ம அந்த ரிப்பன் பில்டிங் பத்தில நம்ம நேரலையில பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு இந்த மக்களுக்கு என்னதான் தீர்வு சொல்ல போறாங்களா, இல்ல இந்த மக்களுக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்குமா? வாக்குறுதிகளை கொடுத்தபடி ஒழுங்கா செய்யலைங்கிறது குற்றச்சாட்டாக முன்வைக்கிறாங்க.
பதினஞ்சாயிரத்துல சாப்பிட முடியுமா?
என்ன சொன்னாரு உங்களுக்கு?
எங்களுக்கு என்ன சொன்னாரு, நாங்க பத்து கையெழுத்து உங்களுக்கு தான்மா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படிதான் சொன்னாரு. இப்ப எதுவுமே கண்டுக்கவே மாட்டாரு.
அதை நம்பி தான் ஓட்டு போட்டீங்களா?
அதை நம்பிதான் நாங்க ஓட்டே போட்டோம்.
நீங்க ஓட்டு போட்டீங்க, எல்லாமே போட்டாங்க.
எல்லாமே எங்க டியூஷன் ஃபுல்லாவே போட்டாங்க, எல்லா டியூஷன்காரங்க
அது வந்து இப்போ வந்து மறுக்கிறாரு.
மறுக்கிறாரு. இப்ப எனக்கு கண்டுக்க மாட்டேன்றாரு, கண்டுக்க மாட்டேன்றாரு. அந்த சார் கண்டுக்கு எங்க நேரா கூட எங்ககிட்ட அம்மா இப்படிதான் அப்படின்னு பேசவே மாட்டேன்றாரு.
நீங்க இதே நம்பி தான் வாழ்றீங்க.
ஆமா, இதை நம்பிதான் சார் வாழ்றோம். பசங்கெல்லாம் எனக்கு பொம்பளை பிள்ளைங்க தான், ஆம்பளை பிள்ளை கிடையாது. இப்ப என்னை வீட்டுக்கு போக சொல்றாங்க. இவ்வளவு காலம் வேலை செஞ்சுட்டு நான் கான்ட்ராக்ட் போறேன், கான்ட்ராக்டுக்காரன் வந்தா விடுவானா? மிரட்டி மிரட்டி வேலை வாங்குவோம். நான் எப்படி போயிருப்பேன்? நான் இன்னைக்கு சின்ன வயசுல வண்டி வலிச்சேன், குப்பாளுன்னு எல்லாம் ஒரு ஏரியாவுக்கு நாலு ஏரியா பார்த்தோம்.
உங்களுக்கு சம்பளம் யாரு நீங்க?
அஞ்சாயிரம் மூணாயிரம். ஆ நான் பதினஞ்சு வருஷமா இருக்கிறேன் சார். டீல் மோட்ல ஆறு வருஷம் இருந்தேன். ராமமூர்த்தி கான்ட்ராக்ட் போனா தரமாட்டாங்க சார், கம்மியாக தான் தருவாங்க. ஆனா இஎஸ்பிஎஃப் பிடிப்பாங்களா என்னன்னு தெரியாது, அது தெரியாம சொல்ல முடியாது.
சரி, மேயர் அவங்க உங்களுக்கு வேலை உத்தரவாதம் தரேன், நிறுத்த மாட்டாங்கன்னு சொல்றாங்களே, நீங்க அது கேட்டு போலாம்ல?
ம் ம் ஐயோ வேணாம் வேணாம் அப்படிதான் சொன்னாரு சாமி. இது வரைக்கும் நாங்க இப்ப ரோட்ல கிடக்குறப்ப ஒரு வார்த்தை வந்து பேசினாரா? என்ன ஏமா இப்படி இருக்கிறீங்க, நான் இருக்கிறேம்மா, உங்களை பாத்துக்கிறேம்மா ஏழை மக்களை அப்படின்னு சொல்றாரா? சொல்ல மாட்டேன்றாரு.
பத்து பதினோரு நாளா இங்க போராட்டம் பண்றீங்க.
ஆமா, ஒருத்தர் கூட பார்த்து எங்களை ஒரு வார்த்தை சொன்னல.
முதலமைச்சர் பாரிக்கு போகலையா? முதலமைச்சர் தொலைக்காட்சியெல்லாம் பார்ப்பாருல்ல?
ஆஹ் பாப்பாரு, அவர் தான் திருப்பூர்ல இருக்காரு. திருப்பூர்ல பார்த்தேன் நான் டிவில.
குடிநீர் கிடைக்கும்.
ஆனா இப்ப வந்தாரு பன்னீர்செல்வம், அவர் வந்து பாக்கணும்னு என்ன தலையெழுத்து, அவரு தோத்துட்டு இருக்கிறாரு. அந்த சார் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போறாரு. இவர் வந்து எதுவுமே கண்டுக்கல.
எடப்பாடி.
தனியார் கம்பெனி ராம்கே அப்படிங்கிற ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டான இந்த கம்பெனிக்கு இவங்க தாரம் வார்த்திருக்கிறதுனால இத்தனை ஆயிரம் பேர் மக்கள் நடுரோட்டில் உட்காருக்காங்க. அவல நிலை ஏற்பட்டிருக்குது. இதை வந்து சீக்கிரமா சீக்கிரமா இதெல்லாம் தீர்வு காண முடியுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.